Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12வது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, 12 ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 10வது இடமான 9வது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது 1/12/2024 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் 15 நாள், ஆங்கில மாதம் 15 நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த 2025 பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் 2024 முடிஞ்சு 2025 புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த 2024ல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான்.
இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு நொண்டி, முடவன், மந்தன் அப்படின்னு பெயர் உண்டு. இந்த மகர ராசி சனியினுடைய தாக்கத்துல கிட்டத்தட்ட 7.5 ஆண்டு காலங்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இந்த வருஷத்தோட இந்த ஒரு விஷயம் முடியுது, ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலம். அப்படின்னா இது வரைக்குமே படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி கெட்ட பேர் வாங்கி கெட்ட செயல் செஞ்சு வாழ்க்கையோடைய விளிம்புக்கு போய் வந்த ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரர்களை சொல்லலாம். அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாமே அதாவது ஒரு 60% வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் யாரையும் கெடுத்துட மாட்டார். இந்த 40% வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய கர்ம வினை, அவரவருடைய சனி பகவானுடைய விஷயம் என்ன அப்படின்னா அவரவருடைய கர்ம வினை. முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மா எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிச்சு அதை அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. உயிரை போக விட மாட்டாரு, ஆனா உயிர் போற அளவுக்கு உண்டான வழிகளை கொடுத்துருவாரு. வலி தாங்க முடியாது. உங்களுடைய முன் ஜென்ம கர்ம வினை என்னவோ அதுக்கு தகுந்தார் போலதான் 80% தனி மனிதனுடைய ஜாதகம் வேலை செய்யும். ஆனால் 20% நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன நல்லது பண்றீங்க, கெட்டது பண்றீங்க, சுயநலம் என்ன, பொதுநலம் என்ன, இதெல்லாம் அது நடக்கும். 20% என்ன பயிர் விதை போடுறோமோ அது அப்படியே விளைஞ்சு நிற்கும். அதுதான் தனி மனிதனுடைய ஜாதகம். ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் கடைசி காலம் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு செல்வ செழிப்பா நீங்க வாழ்றீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன் நல்லா இருந்தால் உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதெல்லாம் தட்டு தடுமாறி தாண்டி நீங்க வந்துகிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா இந்த லக்னாதிபதி சரியா இல்ல, ராசிநாதன் சரியா இல்ல, மற்ற கிரகங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை, இதெல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னா இருக்கு உங்களுடைய விதி ஜாதகத்துல அப்படின்னா என்னதே நீங்க சம்பாதிச்சாலும் செலவாகும். கடைசி காலத்துல கடன் சூழ்நிலைகளை வரும். இல்ல ஒரு வீடு கட்ட முடியாம, வண்டி வாகனம் வாங்க முடியாம ஒரு நலிவடைந்த ஒரு ஃபேமிலியா அப்படி ரன் பண்ண வேண்டியது வரும். இதெல்லாம் தாண்டி நல்லா தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன், தொழில் போச்சு, வருமானம் போச்சு, வேலை போச்சு, இப்படியெல்லாம் சொன்னவங்க அதிகம்.
இந்த ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கத்துல விரயச்சனி நடக்குது அப்படின்னா சனியினுடைய தாக்கம் 50% இருக்கும். அன்னைக்கு நீங்க வந்து அசுப செலவு அப்படிங்கிற ஒரு விஷயங்களை குறைச்சிட்டு செலவு அப்படிங்கிறத சுபமா மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறலாம். ஆனால் ஜென்மச்சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 100% அப்படியே வேலை செய்யும். சனியினுடைய தாக்கமாகப்பட்டது 100% சனியினுடைய தாக்கம் இருக்கும். அப்ப அந்த 100% இருக்கக்கூடிய சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னை தானே யாரு அப்படிங்கிற அளவுக்கு புரியக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருவார் சனி பகவான். அப்ப அதுக்கு மேல வந்து வரக்கூடிய பணங்களா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், ஏதாவது விடுவோமா? இன்னைக்கு சூழ்நிலை என்ன? இன்னைக்கு சூழ்நிலையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான் தசாபுத்தி. அதாவது இந்த சனியினுடைய தாக்கத்துல நான் இருந்தேன், என் வாழ்நாள் ஃபுல்லா க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றவங்க சனி திசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் இருந்தால் நீங்க அந்த மாதிரி சூழ்நிலையை பாதிக்கப்பட்டிருப்போம். இல்லை அப்படின்னா பாதிப்புக்கு உள்ள ஆகாது. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வயசுக்கு உள்ள வந்து ஒரு வாட்டி சனியினுடைய தாக்கம் வந்துடும். 60 வயசுக்குள்ள ரெண்டாவது சுத்து வந்துடும். மூணாவது சுத்து 90 வயசுக்குள்ள வந்துடும். அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, நீசம் பெற்ற சனி, இதுதான் மூணாவது தான் மரண சனின்னு சொல்லுவோம். இப்ப இந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில இந்த சனியினுடைய தாக்கமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த 3 சுத்தே வந்தாலும் அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடரும். 30 வயசுக்குள்ள சனியினுடைய தாக்கம் மட்டுமே 15 வருஷம் வந்துடும். இந்த 15 வருஷத்துல எப்படி இருக்கும்? அப்ப சனியினுடைய தாக்கமே வேலை செய்யுமா அப்படின்னா அப்படி இல்லை. உங்களுடைய ஒரு தசாபுத்திகள், கோச்சார பலன்கள், விதி ஜாதகம் எல்லா அமைப்பு சாதகமாக உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னா எந்த விதமான சகல விதமான குறைகள்லாம் நீங்கி சகல விதமான செல்வங்கள்லாம் பெற்று செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. அதுல எந்த குறைபாடும் சொல்ல முடியாது. அப்ப இந்த மகர ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியினுடைய சனி பகவான் 2ஆம் இடத்துல போய் இப்ப வக்ரமானார். அந்த வக்ரமாகக்கூடிய காலம் சனி பகவான் எப்பவுமே ஒரு இயல்புக்கு மாறான விஷயத்தை செய்யக்கூடியவர். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம் நமக்கு பிளஸ் பாயிண்டா அமையும். பிளஸ் பாயிண்டா அமைஞ்சு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அதுவே வந்து ஒரு நல்ல மாற்றம் தான். இதெல்லாம் 2024 உங்களுக்கு இது வரைக்கும் வந்து ஒரு பேட் நியூஸ் மாதிரி, இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை சிறப்பு இல்லை. 25% தாக்கம் இருக்கு. இந்த 25% தாக்கத்தையும் குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையா பார்த்துக்கிட்டு இருக்காரு. வருமானம் வரும், வருமானத்துக்கு தகுந்த செலவு வந்துடும். அப்ப இப்படித்தான் வரவுக்கு செலவுக்கு ஓட்டிக்கிட்டு இருந்த நீங்க இனிமேல் திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கும். வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய நபர்கள் வெற்றி வாய்ப்பு தேடுவீங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் குழந்தை பேர் உண்டாகும். கணவன் மனைவி பிரிவினையில இருந்தவங்க இது வரைக்கும் பிரிவினைகள் விட்டு நல்ல குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவீங்க. மறுமணங்கள் உண்டாகும். இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கான வழிவாய்ப்பு இந்த 2025ஆம் மாறும். அப்ப 25 மூணாவது மாசத்துக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப பெயர்ச்சி ஆகக்கூடிய காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனால் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. துன்பம் விலகி இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாயிருச்சு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு என்னதான் வந்து நீங்க கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் நல்ல நிலைமைக்கு வரப்போறோங்கிற ஒரு மன தாட்டுல சந்தோஷத்துல வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு நேரம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த சனியினுடைய தாக்கம்ங்கிறது முடிஞ்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2க்கும் 12க்கும் உள்ள அதிபதி, 3க்கும் 12க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் அவர் உங்களுக்காக பாக்கிய ஸ்தானத்துல போய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உங்களுடைய ராசிய பாக்கிய ஸ்தானமான 9ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்பாவின் வழியில கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கிடக்கக்கூடியது, பண வரவு செலவுகள், இது எல்லாம் நீங்கி ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலமா மாறும். உங்களுடைய 9ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. 9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானமா இருந்தாலும் அதுவுமே வந்து ஒரு அப்பாவினுடைய சொத்துக்கள், அப்பாவினுடைய உடல்நிலைகள் நல்ல மாற்றங்களை உருவாக்க வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம். 11 அப்படிங்கிறது மூத்த சகோதரம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட உள்ள உறவுகள் நீடிக்க வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பண வரவு செலவுகள், உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா பண வரவு செலவு வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு பிரச்சனையா வந்து முடியும். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறப்போகுது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியவும் அது பார்க்கறதுனால எல்லா விதமான சகல விதமான நன்மைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறப்போகுது. இந்த 12வது மாசமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றம் சொல்லலாம். இந்த மாற்றங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் பெரும் பங்கு, அதை யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்காரு. 2ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்ர சூழ்நிலையில இருந்து வக்ர நிவர்த்தி ஆகி இருக்காரு. 3ல ராகு பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருமே இந்த 2025ல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராஜ கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பயிற்சி ஆகுது.
இந்த 2025 மிக மிக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறிடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அவர் ஐப்பசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசத்துல இருந்தாரு. போன மாசத்தை விட இந்த மாசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாசமா இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் அமைய காத்திருக்கு. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சிவனுடைய வழிபாடு நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய வாய்ப்புகள் வெற்றியா மாறும். அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அதாவது சூரியனுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய விஷயம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுயசாரம் அப்படிங்கிறதுனால இந்த மகர ராசி நேயர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரம். அவங்களுக்குமே இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த கடைசி மாசம் அப்படிங்கிறதுனால இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாசமாக தான் அமையும். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம் செவ்வாயுடைய வழிபாடு, சனி பகவானுடைய வழிபாடு, ஏன்னா ஏழரை சனி நடந்துக்கிட்டு தானே இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வழிபாடு எல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல போய் நீசம் பெற்றிருக்காரு. கணவன் மனைவி கிட்டேயோ மனைவி கணவன்கிட்டயோ பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள் வந்து நிதானமான செயல்கள், நிதானமான வார்த்தைகள், சண்டை சச்சரவு இல்லாத ஒரு விஷயம் நீங்க பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி வாய்ப்பு. இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்னதாக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது ஒரு பிரச்சனையில போய் நிற்கிற அளவுக்கு வந்துடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்புக்கு அடிப்படையில இனி உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா விடிவு காலம் வந்துருச்சு. உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி வாய்ப்பா மாத்துறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டாக போகுது. நன்றி, வணக்கம்.